அம்மா அவர்களுக்கும் மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு மாபெரும் இயக்கமான அதிமுகவை கட்டி காக்கிறவர், தமிழக மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுறவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு மாபெரும் இயக்கமான அதிமுகவை கட்டி காக்கிறவர், தமிழக மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுறவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நான் இங்க உங்க மத்தியில பிரச்சாரம் பண்ண காரணமா இருக்கிற நம்ம மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கும்,
இன்னைக்கு நான் இங்க உங்க மத்தியில பிரச்சாரம் பண்ண காரணமா இருக்கிற நம்ம மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கும்,
இன்னைக்கு இன்னைக்கு திருட்டு திமுகவோட அராஜகங்களை எதிர்க்க இந்த தேர்தல் போர்ல இந்த களத்துல நமக்கு தோள் கொடுத்து தோள் கொடுத்து நிற்கும்,
திருட்டு திமுகவோட அராஜகங்களை எதிர்க்க இந்த தேர்தல் போர்ல இந்த களத்துல நமக்கு தோள் கொடுத்து தோள் கொடுத்து நிற்கும்,
தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும், ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்களுக்கும், மருதுசேனை தொண்டர்களுக்கும், புதிய தமிழகம் தொண்டர்களுக்கும், எஸ்டிபிஐ தொண்டர்களுக்கும், அத்தனை கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும், ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்களுக்கும், மருது சேனை தொண்டர்களுக்கும், புதிய தமிழகம் தொண்டர்களுக்கும், எஸ்டிபிஐ தொண்டர்களுக்கும், அத்தனை கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழகப்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் இங்குங்க அன்பு சகோதரியின் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழகப்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் எங்குங்க அன்பு சகோதரியின் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்தியாவிலேயே பெண்களுக்கு, அதுவும் தமிழக பெண்களுக்கு பெருமை சேர்த்த ஒரே ஊர் சிவகங்கை.
இந்தியாவிலேயே பெண்களுக்கு, அதுவும் தமிழக பெண்களுக்கு பெருமை சேர்த்த ஒரே ஊர் சிவகங்கை.
சுதந்திரத்துக்காக ஆயுதம் ஏந்தி ஆங்கிலேயர்களை எதிர்த்த வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் வாழ்ந்த பூமி.
சுதந்திரத்துக்காக ஆயுதம் ஏந்தி ஆங்கிலேயர்களை எதிர்த்த வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் வாழ்ந்த பூமி.
ஒரு பெண்ணா இந்த மண்ணுல நின்னுகிட்டு பேசுறதே ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒரு பெண்ணா இந்த மண்ணுல நின்னுகிட்டு பேசுறதே ரொம்ப பெருமையா இருக்கு.
எல்லா ஊர்லயும் சில வீரர்கள் பிறப்பாங்க, ஆனா வீரர்கள் மட்டுமே வாழ்ற இடம் இந்த சிவகங்கை.
எல்லா ஊர்லயும் சில வீரர்கள் பிறப்பாங்க, ஆனா வீரர்கள் மட்டுமே வாழ்ற இடம் இந்த சிவகங்கை.
அதுல திருபுவனம் மக்கள் பாண்டிய மன்னனுக்கு நெல்லாலேயே கோட்டை கட்டி கதிரால முடிச்சூட்டின மக்கள்.
அதுல திருபுவனம் மக்கள் பாண்டிய மன்னனுக்கு நெல்லாலேயே கோட்டை கட்டி கதிரால முடிச்சூட்டின மக்கள்.
இந்த ஊரு மண்ணு மட்டும் இல்ல, இந்த மக்களும் ரொம்ப தரமானவங்க.
இந்த ஊரு மண்ணு மட்டும் இல்ல, இந்த மக்களும் ரொம்ப தரமானவங்க.
இப்ப தேர்தல்ல இந்த சிவகங்கை மாவட்டத்துல
இப்ப தேர்தல்ல இந்த சிவகங்கை மாவட்டத்துல இந்த சிவகங்கை தொகுதிக்கு நம் எதிரில் இருக்கிற முக்கியமான திமுக கூட்டணி வேட்பாளர் யாரு? கார்த்திக் சிதம்பரம் அவர்கள். அந்த கார்த்திக் சிதம்பரத்தை அவரோட சொந்த கட்சிக்காரங்களுக்கே பிடிக்காது. மோடி தான் ஜெயிப்பாரு, ராகுல் காந்தி தோப்பாருன்னு வெளிப்படையா பேட்டி கொடுத்தவர் அவரு. அவருக்கு ஓட்டு போடுறதும் ராகுல் காந்தி முதுகுல குத்துறதும் ஒண்ணுதான். இங்க இருக்கிற அத்தனை காங்கிரஸ்காரங்களுக்கும் கார்த்திக் சிதம்பரம் பத்தி நல்லா தெரியும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் படிப்பை விட அப்பா அம்மா தான் வசதி. அதனால படிப்பை பின்னாடியும் அப்பா பேரை முன்னாடியும் போடுவாங்க. ஆனா கார்த்திக் சிந்த கார்த்திக் சிதம்பரம் அவரோட அப்பாவையே மதிக்க மாட்டாருன்னு இந்த மக்களுக்கு நல்லா தெரியும். அவங்க அப்பா காங்கிரஸ்க்கு கடைசி வரைக்கும் விசுவாசமா இருந்தாரு. ஆனா கார்த்திக் சிதம்பரம் பிஜேபிக்காக காங்கிரஸ்ல சீட்டு வாங்கியிருக்காரு. அவரை நம்பி ஓட்டு போட்டா உங்க ஓட்டு வீணாதான் போகும், உங்களுக்கு உபயோகமா இருக்காது. காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறதும் பிஜேபிக்கு ஓட்டு போடுறதும் வேற வேற கிடையாது, ஒண்ணுதான். பத்து வருஷம் ஆண்ட பிஜேபி இந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யல. நாற்பது வருஷமா அரசியல் செஞ்சு இந்த தொகுதியிலிருந்து ஜெயிச்சுட்டு போய் அத்தனை பதவிகளையும் அனுபவிச்ச சிதம்பரமும் கார்த்திக் சிதம்பரமும் இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யல. நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கஷ்டப்பட்டு தவம் இருந்தா காளையார் கோவில் சிவனை கூட நேர்ல பார்த்துடலாம். ஆனா கார்த்திக் சிதம்பரத்தை நேர்ல பார்க்க முடியாது. உலகம் ஃபுல்லா பிசினஸ் பண்ற கார்த்தி சிதம்பரம் இந்த சிவகங்கைக்கு என்ன செஞ்சிருக்காரு? எந்த ஃபேக்டரி கொண்டு வந்திருக்காரு? எந்த கம்பெனி கொண்டு வந்திருக்காரு? என்ன வேலை வாய்ப்பு வசதிகளை இந்த தொகுதி கொண்டு வந்திருக்காரு? ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டினாரா? இல்லைன்னா டிரைனேஜ் கால்வா கட்டினாரா? என்ன செஞ்சிருக்காங்க? சிவகங்கையில இருக்கிற மருத்துவ கல்லூரி கூட நம்ம அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம அம்மா கொண்டு வந்தது. இந்த சிவகங்கை ஜமீன்தார்கள் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தணும்னா அது வெறும் அதிமுகவால மட்டும்தான் முடியும், ரெட்டை இலையால மட்டும்தான் முடியும். தேர்தல் சமயத்துல மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு மக்களை பார்க்கறவங்க சிதம்பரமும் கார்த்திக் சிதம்பரமும். நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க வரமாட்டாங்க சரி, நீங்க போய் அவங்க வீட்டு வாசல்ல நின்னா நீங்க கார்த்திக் சிதம்பரத்தை பார்க்க முடியுமா? ஐயா சிதம்பரத்தை பார்க்க முடியுமா? உங்களால போய் அவங்கள சந்திக்க முடியுமா? உங்க குறைகளை பத்தி பேச முடியுமா? உங்க தேவைகள் பத்தி பேச முடியுமா? எப்பயாவது அவரை இந்த பக்கம் பார்த்திருக்கீங்களா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொகுதியில பிரச்சாரத்துக்கு வந்தவர் கார்த்திக் சிதம்பரம். அதுக்கப்புறம் வந்து உங்களை பார்த்திருக்காங்களா? தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. திமுகக்கும் காங்கிரசுக்கும் மக்களை பத்தி அக்கறை கிடையாது. அவங்க சுயநலமா இருப்பாங்க, சொந்த லாபங்களை பார்ப்பாங்க, அவங்க குடும்ப வாரிசுகளை பத்தி யோசிப்பாங்களே தவிர உங்களை பத்தி யோசிக்க மாட்டாங்க. திமுக கூட்டணி எவ்வளவு ஆபத்தானதோ பாஜக கூட்டணியும் அதே அளவுக்கு ஆபத்தானது.
நீங்க எல்லாரும் கரகாட்டக்காரன் படம் பார்த்திருக்கீங்களா? அந்த படத்துல ஒரு ஓட்ட வண்டி ஒரு கும்பல் தள்ளிக்கிட்டு வருவாங்க. அந்த வண்டியை பார்த்த உடனே பழைய இரும்பு ஈயம் பித்தளைக்கு பேர்ச்சம்பழம்னு ஒருத்தன் கத்துவான். அதே மாதிரிதான் திமுக இன்னைக்கு கூட்டணிக்கு கத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நிலைமை தான் திமுக இன்னைக்கு. அந்த கூட்டணியில ஒரு மானஸ்தா இருக்காரு கமல்ஹாசன். நீங்க எவ்வளவு சீப்பான துணியை வாங்கினாலும், விலை கம்மியான துணி வாங்கினாலும் தண்ணியில பட்டாதான் சாயம் போகும். ஆனா தண்ணியில படாமலே சாயம் போற ஆளு கமல்ஹாசன் மட்டும்தான். கலைஞரின் மகன் ஸ்டாலின் பேசுறத கெட்ட வார்த்தைன்னு பேசின கமல்ஹாசன் இன்னைக்கு அவரோட கூட்டணிக்காக ஸ்டாலின் மகன் உதயநிதி கிட்ட கை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவர் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே அவரோட கட்சிக்காரங்க கேட்டாங்களா, சார் நம்ம நிலைமை என்னன்னு. நம்மள டார்ச் லைட்லயே நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. அப்படியா சார், எத்தனை தொகுதி எந்த தொகுதின்னு கேட்டாங்களா. தொகுதியில இல்லப்பா, கையில டார்ச் லைட்டை புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. திமுக அவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்க கமல்ஹாசனை. கட்சி ஆரம்பிக்கும் போது டார்ச் லைட்டை வீசி டிவி எல்லாம் உடைச்சு வீரன் மாதிரி வசனம் பேசி கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அதே திமுக கூட கூட்டணி வச்சிருக்காரு. யாரோ கேட்டாங்களா, டிவி எல்லாம் உடைச்சிட்டீங்களா சார் திமுகவை எதிர்த்து, இன்னைக்கு அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே, இது நல்லாவா இருக்குன்னு. நான் டிவி உடைச்ச என்னப்பா, ரிமோட் இன்னும் கையில வச்சிருக்கேன்னு சொன்னாரா கமல்ஹாசன். இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா என்ன, அவ புடவை இன்னும் வீட்டுலதான் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இவங்கெல்லாம் எந்த அறிவை வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வந்து பேசுறாங்கன்னு தெரியல. இவர் இப்படி இருக்காருன்னா திமுக கூட்டணியில இன்னொரு மானஸ்தா இருக்காரு, வைகோ. அவரை பத்தி என்ன பேசணும்னு எனக்கு தெரியாது. ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்து சொந்தமா கட்சி ஆரம்பிச்சாரு. அப்போ அவருக்கு ஆதரவா அஞ்சு பேர் தீ குளிச்சாங்க. அவங்கள பலி கொடுத்து மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டி வாங்கிக்கிட்டு கடைசி வரைக்கும் எந்த தேர்தலையும் ஜெயிக்காம இன்னைக்கு அதே ஸ்டாலின் கிட்ட அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டு கேட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறார். இவங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இருக்கானே தெரியல. இவங்க கூட பரவாயில்ல, திருமாவளவன் ஒருத்தர் இருக்காரு. அந்த திருமாவளவன் ஜாதி கட்சி தலைவர் இல்ல, நான் நீதி கட்சி தலைவர், சமூக நீதி கட்சி தலைவர்னு சொல்லிப்பாரு. அந்த திருமாவை பாத்தீங்கன்னா எனக்கு வடிவேலு ஜோக்கு தான் ஞாபகம் வரும். ஒரு படத்துல ஹோட்டல்ல உட்கார்ந்துகிட்டு வடிவேலு அண்ணனுக்கு நல்ல மொறு மொறுன்னு அதிக நெய் ஊத்தி வெங்காயம் தூக்கலா ஸ்பெஷலா பதமா ஒரு ஊத்தாப்போன்னு சொல்லுவாரு. மொத்தத்தையும் கேட்ட சர்வர் அண்ணனுக்கு ஒரு தோசைன்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாரு. அதே மாதிரிதான் திருமாவளவன் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற தொகுதி, நான் எங்களோட சின்னன்னு பேச ஆரம்பிப்பாரு. எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு ரெண்டு தனி தொகுதின்ட்டு போயிடுவாரு. இவரும் வாயை மூடிக்கிட்டு வாங்கிட்டு வந்துடுவாரு. ஸ்டாலின் எல்லாம் ஜாதி வெறி பிடிச்சவர். பெரம்பலூர் பொது தொகுதியான உடனே ஆர் ராசாவையே நீலகிரிக்கு தனி தொகுதி கமிச்சவர் ஸ்டாலின். அவரா ஜாதி மக்களையும் ஜாதி தலைவர்களையும் காப்பாத்த போறாங்க. இவங்க எல்லாரும் கூட ஒரு வகை. ஆனா காங்கிரஸ் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, அவங்க தனி வகை. இன்னைக்கு கழுத தேஞ்சி கட்ட கட்டரம்பான கதை காங்கிரஸ் நிலைமை. இன்னைக்கு உண்மையில காங்கிரஸ்ல நிப்பாட்டுறதுக்கு வேட்பாளர்களே கிடையாது. இல்லைன்னா கள நிலவரம் தெரிஞ்சு கார்த்திக் சிதம்பரத்துக்கு காங்கிரஸ் சீட்டு கொடுப்பாங்களா? அவங்களுக்கு நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளரே கிடையாது. அவங்க நிலைமை காங்கிரஸ்க்கு நல்லா தெரியும். அதனால கட்சி ஆபீஸ்ல ஒரு ஆலோசனை கூட்டம் எல்லாம் நடத்தி முடிச்சுட்டு நமக்கு ஆறு சீட்டு போதும்னு நினைச்சிருக்காங்க. அதனால ஆறுன்னு ஒரு துண்டு சீட்ல எழுதி ஸ்டாலின் கையில கொடுத்திருக்காங்க. அந்த துண்டு சீட்டை தலைகீழியா படிச்ச ஸ்டாலின் ஒன்பது சீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப வேற வழி இல்ல, வேட்பாளர்களை நிக்க வைக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. செல்வ பெருந்தகைக்கு கட்சி புதுசு, பதவி புதுசு, ஸ்டாலின் புதுசு. ஸ்டாலின் அதிபுத்திசாலி அதிபுத்திசாலின்னு போக போக செல்வ பெருந்தகை புரிஞ்சுப்பாரு. நம்ம ஸ்டாலினுக்கு துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் தான் படிப்பாரு. இவரை நம்பி இவங்க எல்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க. கரகாட்டக்காரன் படத்துல வர ஓட்ட வண்டியாவது பேர்ச்சம்பளத்துக்கு தேரும், திமுக கூட்டணி பைசாக்கு தேராது. இவங்க இப்படி இருக்காங்கன்னா பிஜேபி கூட்டணி இன்னும் மோசமா இருக்கு. ஒரு படத்துல ஆர் சுந்தர்ராஜன் ஜெயிலுக்கு போவாரு. அந்த ஜெயில ஏற்கனவே மூணு பேர் இருப்பாங்க. அந்த மூணு பேரையும் பார்த்து நீங்க மூணு பேரும் எதுக்குப்பா உள்ள இருக்கீங்க, என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாரு. அதுல முதல் ஆளு நான் வரதராஜனை கொல்ல முயற்சி பண்ண தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாரு. ரெண்டாவது ஆளை பார்த்து நீ எதுக்கு உள்ள இருக்கப்பான்னு கேட்பாரு. நான் வரதராஜனை காப்பாத்த நினைச்சேன், தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாரு. மூணாவது ஆளை பார்த்து நீ எதுக்குப்பா உள்ள இருக்கேன்னு கேட்பாரு. நான் தான் வரதராஜன், என்னையும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னு சொல்லுவார்.
இப்படி ஏன் இருக்கோ எதுக்கு இருக்கோன்னு தெரியாமலே ஒருத்தங்க கூட்டணி சேர்ந்து இருக்காங்கன்னா அது பிஜேபி கூட்டணி தான். யாருக்கும் யாரும் சம்பந்தமே இல்லை, கொள்கைக்கும் சம்பந்தமே இல்லை. யோசிச்சு பாருங்க, G K Vasan, John Pandian, Anbumani, Pachaimuthu, Sarathkumar இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன ஆக போகுது? மோடி வந்த பிரச்சார மேடையில இவங்கெல்லாம் லைனா நிற்கும் போது எனக்கு பாண்டியராஜன் சாரோட பிம்பிலிக்கு பிலாப்பி காமெடி தான் ஞாபகம் வந்தது. இவங்கெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. ஸ்பெஷல் ஐட்டமே சரத்குமார் சார் தான். சரத் எல்லாம் போய் பிஜேபியில சேருவாங்கன்னு நாங்க யாரும் எதிர்பார்க்கல. என்ன இது சடனா நடந்து சொன்னாங்க. அது என்ன கதைன்னு கேட்டேன். அண்ணாமலை கிட்ட சரத்குமார் போய் நாங்க உங்க கூட கூட்டணி வச்சா சீட் எவ்வளோ நோட் எவ்வளோன்னு கேட்டாரு. நம்ம அண்ணாமலை உங்க கட்சி எவ்வளோன்னு கேட்டாரு. அந்த டீலிங் சரத்குமாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், கட்சியை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ கட்சி சேர்ந்துடுச்சுன்னு சந்தோஷப்பட்ட அண்ணாமலையை பாக்குறதுக்கு அடுத்த நாள் சரத்குமார் ராதிகா சரத்குமார் போனாங்க. என்னங்க கட்சியை சேர்த்துடுறோம்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்கன்னு கேட்டா எங்க கட்சியில நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம்னு சொன்னாங்களா? இவங்க ஒரு வகைன்னா பாமக சேர்ந்த கதை அதை விட காமெடியா இருந்தது. நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. அதுல ஒருத்தர் மொட்டை போட்டுக்கிட்டு அவங்க ஓனர் வந்து பேசுவாரு. அதே மாதிரிதான் பிஜேபி பாமக அன்பு அன்புமணி கிட்ட நாங்க சீட்டு ரேட்டு சொல்றோம், எஸ்டிமேஷனை வாங்கி வச்சுக்கோங்க, மற்ற இடத்துல எல்லாம் போய் விசாரிங்க, கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சரிப்பட்டு வரலன்னா எங்க கிட்டயே வாங்க, நம்மளே கூட்டணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பேசினாரா. அரசியல் அனுபவம் இருக்கிற ராமதாஸ் சொன்னாரா, தம்பி பொம்பளை சோக்கு விட பொல்லாத சோக்கு பாஜக சோக்கு, அவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதேன்னு சொன்னாரா. ஆனா அன்புமணிக்கு மனைவியை எம்பி ஆக்கணும்ன்ற ஆசை, அந்த கனவுல கட்சியை காவு கொடுத்து பிஜேபி கிட்ட கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, தாமரையில மாம்பழம் மலர்ந்தா எப்படி இருக்கும்? மாம்பழமும் வேஸ்ட், தாமரையும் வேஸ்ட். இவங்கெல்லாம் கூட பரவாயில்ல, ரெண்டு பேரை நினைச்சாதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்க ரெண்டு பேரையும் பிஜேபி. ஒன்னு டிடிவி, இன்னொன்னு ஓபிஎஸ்.
டிடிவி எனக்கு ஒரு சீட்டு போதும், அதுக்கே எனக்கு சக்தி கிடையாதுன்னு சொல்றாரு. அவர் தலையில ரெண்டு கொடுத்து பழி வாங்கிட்டாங்க. ஆனா ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காம அசிங்கப்படுத்திட்டாங்க. ஆனாலும் நம்ம ஓபிஎஸ் அண்ணன் திருந்தாம பேச்சுவார்த்தை நடத்துற பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு அண்ணாமலை வீட்டுக்கு அதிகமா போனதுனால இன்னைக்கு அண்ணாமலை ரேஷன் கடை கார்டுலயே ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு பேரை சேர்த்துட்டாங்களாம். பொழுது போகாதவங்க அவங்களோட பொண்டாட்டியவே அடிக்கடி பொண்ணு பார்க்க போவாங்களாம். அதே மாதிரி கமலாலயத்துக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் நின்னு கெஞ்சி கூத்தாடி ஆதரவு வாங்கியிருக்காங்க ஓபிஎஸ் அண்ணா. எவ்வளவு மரியாதையா வாழ்ந்தவங்க இன்னைக்கு எவ்வளவு அசிங்கப்பட்டு போய் நிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் கூட்டணி சேர்ந்து இருக்கிறது மக்களை காப்பாத்துறதுக்காகவா? மக்கள் நலனுக்காகவா? மக்கள் உரிமைகளுக்காக போராடவா? இல்ல சுயநலத்துக்காகவா? சொந்த லாபங்களுக்காகவா? இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். திமுக கடந்த மூணு வருஷ ஆட்சியில உங்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை. பத்து வருஷம் பாஜக ஆட்சியில உங்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை. ஆனா தேர்தல் சமயத்துல மட்டும் வந்துடுவாங்க. தேர்தல் சமயத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரி, திமுக எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தாங்க உங்களுக்கு? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? எதுவுமே செஞ்சது கிடையாது. உதயநிதி தேர்தல் வந்தா போதும் வீரன் மாதிரி வந்து பேசுவாங்க, எல்லாரையும் பார்ப்பாங்க. அதுலயும் நாலு கேமரா இருந்தா இன்னும் வீரவசனம் பேசுவாரு. அந்த உதயநிதி மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாரு. நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்க மாட்டேன்னு. மத்திய அரசாங்கம் நிதி கொடுத்தா நாங்க மக்களுக்கான திட்டங்கள் தீட்டுவோம்னு. நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறாரு. நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகும், ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வரும். அப்ப நம்ம கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு நமக்கான நல்ல திட்டங்களை தீட்டலாம் இல்ல, மக்களுக்காக நல்லது பண்ணலாம் இல்ல? ஆனா திமுக காரங்க பண்ணாங்களா? அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? வெள்ளம் வந்தா, புயல் வந்தா, பிரச்சனை வந்தா, மக்கள் கோபத்துல இருந்தா மக்களை ஏமாத்துறதுக்காக நாங்க ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் தருவோம், பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் தருவோம்னு வசனம் பேசுவாங்க. எல்லா ரேஷன் கார்டுக்கும் தருவோம்னு சொல்லுவாங்க. பிரச்சனை முடிச்சதுக்கு அப்புறம் தகுதியானவங்களுக்கு மட்டும் தருவோம், சக்கரை கார்டு வச்சிருந்தா தரமாட்டோம், வருமான வரி கட்டினா தரமாட்டோம்னு சொல்லி ஏமாத்துவாங்க. ஏன் எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா?
தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தர வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? சென்னையில மழை பெஞ்சு எல்லா ஸ்கூலும் சேதம் அடைஞ்சது. அதெல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு கார் ரேஸ், ஃபார்முலா ரேஸ்க்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குறாங்க. அதென்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஆணையும் புடுங்க முடியாம ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி உதயநிதி ஊர் ஊரா சுத்துறாரு. இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? மக்கள் இன்னைக்கு கரண்ட் பில் கட்டவே கஷ்டப்படுறாங்க. கரண்ட் பில் கட்ட கஷ்டப்படுறாங்க. இபி எல்லாம் கண்ணா பின்னான்னு ஏறிடுச்சு. மக்களுக்காக கரண்ட் பில்ல குறைக்கலாம்ல, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? பெட்ரோல் விலை குறைக்கிறோம், டீசல் விலை குறைக்கிறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலையே ஏத்திட்டாங்க. கேட்டா அந்த பாலை குடிக்காதீங்க, இந்த பாலை குடிங்கன்னு சொல்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா? விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, மக்கள் வாழவே கஷ்டப்படுறாங்க. மக்களை உதவு, மக்கள் நிம்மதியா வாழணும்ன்றதுக்காக மக்களுக்கு உதவியா நாலு நல்ல விஷயங்களை பண்ணலாம் இல்ல? இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? பிரச்சாரத்துக்கு வந்தா தயவு செஞ்சு உதயநிதியா இருந்தாலும் ஸ்டாலினா இருந்தாலும் கனிமொழியா இருந்தாலும் கார்த்திக் சிதம்பரமா இருந்தாலும் நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுங்க. உங்களை எதுக்காக நம்பணும்? நாங்க நம்புற மாதிரி நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, எங்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேளுங்க. அதிமுகவை நம்புனா, அம்மாவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான், வேற வேற கிடையாது. மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. நீங்கெல்லாம் பத்திரமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், குழம்பிடக்கூடாது. திமுக பேச்சையும் நம்பாதீங்க, பாஜக பேச்சையும் நம்பாதீங்க. திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டுக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக காரங்க மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக காரங்க மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். பாஜக பாரத் மாதா கி ஜெய், திமுக ஸ்டாலின் பேட்டா கி ஜெய். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க. தயவு செஞ்சு அவங்க எல்லாரையும் நம்பாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போலி வாக்குறுதிகளையும் பொய்யான விளம்பரங்களையும் பார்த்து ஏமாந்துட்டீங்க. ஜனங்க எப்பவுமே அப்பாவிங்க, சொல்ற விஷயங்களை நம்பி ஏமாந்துடுறாங்க. தயவு செஞ்சு இந்த முறை ஏமாறாதீங்க. நீங்க இழந்த உரிமைகளை, நீங்க இழந்த நிம்மதிய, நீங்க இழந்த சந்தோஷத்தை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கணும்னா போன தேர்தல்ல உங்களை ஏமாத்துன ஆளுங்களை இந்த தேர்தல்ல நீங்க ஏமாத்துங்க. தயவு செஞ்சு வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றியின் சின்னமான